JOKER TV நேயர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. யூடியூப்ல நம்ம எந்த வீடியோ போட்டாலும் யூடியூப் தடை பண்ணுது. அதனால நம்ம Telegram channel ஆரம்பிச்சிருக்கோம். ஜோக்கர் டிவி மாயாவி அப்படின்னு டெலிகிராம் அந்த பார்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனல் ஓப்பன் ஆயிடும். இதே சிம்பிள் தான் போட்டிருக்கோம், இந்த மாயாவி போட்டோ தான் போட்டிருக்கோம். நம்ம டெலிகிராம் ஜோக்கர் டிவி மாயாவி சேனலோட கியூஆர் கோடு அதை நாங்கள் இப்போ இதில் காட்டுறோம். உங்கள் ஃபோனை ஓப்பன் பண்ணி அதில் ஜிபே இருக்கு இல்லையா, ஜிபே அல்லது ஃபோன்பே ஸ்கேனரை ஓப்பன் பண்ணி இந்த கியூஆர் கோடில் காட்டினீங்கன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் ஆகும். உங்கள் ஃபோனில் டெலிகிராம் சேனல் ஓப்பன் ஆகும். உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் பல புதிய வீடியோக்களும் புதிய படங்கள்லாம் நம்ம டெலிகிராமில் போட போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரியா? நன்றி. ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். நாம் ஏற்கனவே நேற்று போட்ட பதிவில் மு க ஸ்டாலின் உயிருக்கு ஆபத்து என்று போட்டிருந்தோம். இன்றைய பதிவில் மு க ஸ்டாலினை கொல்ல பாரதிய ஜனதா முடிவு. ஏற்கனவே ஜெயலலிதாவை எப்படி கொன்னாங்களோ அதன் பிறகு அவரது காலில் விழுந்து டயரை நக்கிய எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சராக்கி தமிழ்நாட்டை இரண்டு இரண்டு வருடங்கள் பாரதிய ஜனதா எடப்பாடி பழனிசாமியுடன் ஆட்சி செய்து நீட் தேர்வை கொண்டு வந்து எல்லா அட்டகாசியும் பண்ணி தூத்துக்குடியில் தூத்துக்குடி போராட்டத்தில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தில் பொதுமக்களை சுட்டுக் கொன்று நான் டிவியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்ற முட்டாள் அடிமை எடப்பாடி பழனிசாமியை பொம்மை முதல்வராக வைத்து ஆட்சி பிஜேபி ஆட்சி செய்ததோ, அதன் பிறகு மு க ஸ்டாலினை கொண்டு வந்ததோ, அதே போல் இப்பொழுது மு க ஸ்டாலினை கொலை செய்துவிட்டு தமிழ்நாட்டை அபகரிக்க பாரதிய ஜனதாவுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதை பற்றி பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒருத்தர் போட்ட வீடியோவை இப்ப ஆதாரமா போடுறேன். இந்த ஆள் தான் பாரதிய ஜனதா ஆளு, இவரே சொன்னது நடக்க போகுது. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த பாரதிய ஜனதா இந்த கிங் மேக்கர் என்று பீற்றிக்கொள்ளும் இந்த ஆளு மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுடைய குடும்ப நண்பர், குடும்ப உறுப்பினர் வேற சொல்லிக்கிறாரு. அதான் மிகப்பெரிய வேடிக்கை. முதல்ல இந்த வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் என் கருத்தை நான் கடைசியா சொல்றேன். மு க ஸ்டாலின் எச்சரிக்கை, திமுக காரர்கள் எச்சரிக்கை. பாரதிய ஜனதா மு க ஸ்டாலினை கொன்றுவிட்டு தமிழ்நாட்டை அபகரிக்க போகிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். மு க ஸ்டாலின் எச்சரிக்கை, நீங்க எங்ககிட்ட வாங்க, உங்க நோயை நாங்கள் குணப்படுத்துறோம். சஞ்சீவி மூலிகை மூலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை காப்பாற்றி ஆபரேஷன் இல்லாமல் அவரை நீண்ட நாட்கள் உயிருடன் வாழ வைக்கிறோம். நம்பிக்கை தான் வாங்க. மு க ஸ்டாலின் ஐயா உடனடியா அப்போலோ ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியேறுங்க. வீட்டில் இருந்து நம்பிக்கையான டாக்டர் மூலம் வீட்டிலேயே சிகிச்சை பெறுங்க. அவ்வளவுதான் நாங்கள் சொல்லுவோம். உங்க பிளாக் கேட்ஸை நம்பாதீங்க. அது மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பு படை. ஜெயலலிதா கூட இந்த பாதுகாப்பு படையெல்லாம் கடைசியில விலக்கி கொள்ளப்பட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஜெயலலிதாவை போட்டு தள்ளினாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் அதற்கு ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு சார்பில் கொடுக்கப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பாருங்க.
உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போறது ஸ்டாலின் அவர்களுடைய கதை முடிஞ்சிருச்சு நான் வந்து டைட்டில் போட்டிருக்கேன். அது உண்மைதான். இப்போ வந்து அண்மையில ஸ்டாலின் அவர்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் இது ஏதோ ஒரு திட்டம் ஒன்று பண்ணு, அவர் வந்து அப்போலோ மருத்துவமனையில சில நபர்களோட உட்கார்ந்துக்கிட்டு அந்த மருத்துவமனையில ஏதோ வீடியோ காலில் பேசுற மாதிரி வீடியோ போட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து அப்படியே நம்பிடாதீங்க, புரியுதா? அரசியல்ல நிறைய சூழ்ச்சிகள் நடக்கும். அதாவது இந்த ஸ்ரீமதினு ஒரு குழந்தை இருந்தால அதை வந்து அவ தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொன்னாங்க. அப்ப வந்து அந்த சிசி ஃபுட்டேஜ் வெளியிடுங்கன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை வெளியிடல, நீதிமன்றமும் அதை கேட்கல. அப்போ அதுலலாம் வந்து சிசி வெளி வராது. ஜெயலலிதா அம்மாவுடைய மரணத்துல கூட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிடுங்கன்னு சொன்னா அது இன்னைக்கு வரைக்கும் வரல. எந்த ஜட்ஜும் கேட்க மாட்டாரு, எந்த காவல்துறையும் கேட்காது, எந்த அரசியல் தலைவர், அதாவது இந்த ஜெயலலிதா அம்மாவுடைய வழக்குல கொலை வழக்குல நான் விசாரணை கமிஷன் வைப்பேன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடல. அது இந்த அப்போலோ மருத்துவமனை கேள்வி கேட்கல. அப்போ அப்போலோ மருத்துவமனைன்றது தலைவர்களை போட்டு தள்ளக்கூடிய ஒரு கசாப்பு கடையாக செயல்படுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் வீடியோ வெளியிட்டாங்கன்னா அதை அப்படியே நம்பாதீங்க. எல்லாத்துலயும் வந்து போலி இருக்கும். சும்மா உங்களை நம்ப வைக்கிறதுக்காக, தொண்டர்கள் நம்ப வைக்கிறதுக்காக ஏமாத்துறாங்க. ஒரு புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் ஒய்ஃப் வந்து எங்க இருப்பாங்க? கூடவே தானே இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் ஸ்டாலின் கூடவே இணை பிரியாமல் அந்த துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் ஏன் ஸ்டாலின் கூட உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுக்கல? அந்த வீடியோல ஏன் அவங்க இல்ல? அவங்க ஏன் பிரேம்குள்ளே வரமாட்டாங்கன்னா, நாளைக்கு சசிகலா மேல எப்படி கொலைப்படி ஜெயலலிதா விஷயத்துல விழுந்ததோ அந்த மாதிரி ஸ்டாலின் கொலைப்படி துர்கா ஸ்டாலின் மேல விழுந்துடக்கூடாதுன்னு அந்த அம்மாவும் உதயநிதி ஸ்டாலினும் எல்லாரும் ஒதுங்கி நிக்கிறாங்க. அவர் கூட இருக்கிற ஒரு போட்டோ ஒரு வீடியோ எதுவுமே வரமாட்டேங்குது. எல்லாம் ஒரு தனியா இருக்க மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகமே கேர்டேக் பண்ற மாதிரி. இப்ப என்னன்னா அவங்க எப்படி ஃப்ரேம் பண்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு நாங்க செக்அப் பண்றோம், அவர் நார்மலா இருக்காரு, அவருக்கு இப்ப ஆப்ரேஷன் பண்றோம், அந்த ஆப்ரேஷன்ல அது வந்து அவருக்கு பிழைக்கல, அவர் வந்து இப்படி இருந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா தான் பண்ணியிருக்கோம், அவர் வந்து அதுல ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பெட் ரெஸ்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் செத்து போயிடுவாரு. செத்துட்டாக்கா அவருக்கு வந்து நாங்கள் ஆப்ரேஷன்லாம் பண்ணோம், அது திடீர்னு அவருக்கு கிரிட்டிக்கல் ஆயிடுச்சு, அப்புறம் எக்மோ கருவிலாம் வச்சோம், அவரால் வந்து இந்த ஹார்ட் ப்ராப்ளத்துல அவரால் மீள முடியல, மூச்சு திணறல் ஏற்பட்டது, திடீர்னு நல்லா இருந்தவர் திடீர்னு இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணி அதே ஸ்கிரிப்ட் தான் ஜெயலலிதா அவங்க பண்ண அதே ஸ்கிரிப்ட், அதே ஹாஸ்பிட்டலு, அதே இடம், அதே ஆட்கள், அதே அதிகாரிகள், அதே டாக்டர்ஸ் குழு, அதே டிராமா தான் பண்றாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, ஒரு சேஞ்ச் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்போ சசிகலா அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. அதனால சசிகலா அவர்கள் அந்த விசாரணை கமிஷன்ல அவங்க ஒரு முக்கிய குற்றவாளியாக, சந்தேகத்துக்குரிய ஒரு ஆளாக மக்கள் மத்தியிலையும் ஊடகத்திலையும் பேசப்பட்டாரு. அதனால இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, சசிகலா மேல பழி விழுந்த மாதிரி துர்கா ஸ்டாலின் அவர்கள் மேலேயோ உதயநிதி மேலேயோ பழி விழுந்துடக்கூடாதுன்றக்காக அவங்கள ஃப்ரேம்குள்ள நீங்க வர வேணாம், நீங்க ஹாஸ்பிட்டலுக்கே வராதீங்க, நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுனாக்கா நீங்க தான் கொலை பண்ணிட்டீங்க ஸ்டாலினை, அதாவது உதயநிதி ஸ்டாலினை வந்து ஆஹ் ஒரு முதலமைச்சராக கொண்டு வர்றதுக்காக நீங்களே சோத்துல விஷம் வச்சிட்டீங்கன்னு சொல்லுவாங்க, நீங்களே வந்து ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவாங்க, அதனால நீங்க வந்து மருத்துவமனைக்கு வர வேணாம், அவர் கூட இருக்கவே வேணாம், நீங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில ஏதாவது சுத்திட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்ப துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பதவியேற்பு விழாக்காக தமிழக முதலமைச்சராக, மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சராக முடிசூட்டுறதுக்கு உதயநிதிக்கான ஏற்பாடுகளை துர்கா ஸ்டாலின் அம்மாவும் கட்சிக்காரர்களும் மூத்த நிர்வாகிகளும் சில முக்கியமான, அதாவது அன்பில் மகேஷ் போன்ற உதயநிதிக்கு நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அமைச்சர்கள் நிறைய பேர் பம்பரமாக சுழன்று அவரை வந்து போக்கஸ் பண்ணி முதலமைச்சர் இவர்தான், இனிமே இவர்தான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு, இவர்தான் உங்களுடைய எதிர்காலம், இவர்தான் உங்களுக்கு காக்க வந்த ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன், இனிமே எதா இருந்தாலும் உதயநிதி கிட்டே நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி பெரிய அளவில் பண்றாங்க. விரைவில் வந்து அவருக்கு எனக்கு தெரிஞ்ச அடுத்த மாசம் இல்ல இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள, அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய மரணம்ன்றது அதிகாரப்பூர்வமா அப்போலோ மருத்துவமனை சொல்லிடுவாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆஹ், அவருடைய மரணம் அறிவிச்ச பிறகு அந்த நாள்லயே எப்படி வந்து ஓபிஎஸ் அவர்கள் உடனடியாக வந்து ஜெயலலிதா மறைஞ்சிட்டாங்கன்னு சொன்ன உடனேயே இவங்க இவர் வந்து சிஎம் ஆக்கிட்டு ஜெயலலிதா முன்னாள் முதல்வர் இறந்துட்டாரு அப்படின்னு சவ ஊர்வலம் கொண்டு போனாங்களோ, அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் இறந்துட்டான்னு நியூஸ் வந்த உடனேயே உதயநிதி வந்து அவர் முதலமைச்சர் ஒண்ணு உடனடியாக பதவி ஏற்றுப்பாங்க. அதற்கு ஏற்கனவே ஆளுநர் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்தாச்சு. சோ விரைவில் வந்து உ- உதயநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்க போறாரு. முதலமைச்சர் ஸ்டாலினோட கதை முடிஞ்சிருச்சுன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன். இவங்க போடுற வீடியோ இதெல்லாம் வந்து முட்டா பசங்க நம்புவானுங்க. நான் எப்பயும் நம்பவே மாட்டேன். நான் நிறைய சந்தேகம் எழுப்பிட்டே இருப்பேன். ஏன்னா யாருமே வந்து ஸ்டாலின் அவர்களை நேர்ல போய் சந்திக்கல. அப்படி ஒரு மோடி அவர்களோ இல்ல ரஜினிகாந்த் அவர்களோ கமலஹாசன் அவர்களோ தொலைபேசி தொடர்பு கொண்டார்கள். அம்மாவுடைய அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது புரட்சி அம்மா அவர்களுக்கும் இப்படிதான் சொன்னாங்க, தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசணும், வந்தோம், அவரை நேர்ல பார்த்தோம் அப்படின்னு. கடைசியில பிரச்சனை வந்து செத்து போயிட்டாங்க அப்படின்னு வரும்போது கேள்வி கேட்கும்போது சி கே சரஸ்வதி அக்கால என்ன சொன்னாங்க, நாங்க அம்மாவை நேர்ல பார்க்கலங்க, டாக்டர் கேட்டோம், டாக்டர் சொன்னாங்க. இப்பவும் அதே சீன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்களை யாருமே போய் சந்திக்கல. இதுதான் நிஜம். நாளைக்கு மோடி அவர்கள் வந்தா கூட அவர் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போயிடுவாரு. மோடி அவர்கள் போன் போட்டு பேசினார், யார்கிட்ட? டாக்டர் கிட்ட பேசியிருப்பாரு, ஸ்டாலின் கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்க. அப்படி ஆடியோ வந்தாலும் வீடியோ வந்தாலும் எல்லாமே பொய். நேரடியாக பிரஸ்ஸை வந்து எப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திக்கிறாரோ எல்லா மீடியாவையும் ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோல வர்றதெல்லாம் ஏமாத்து வேலை. அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு. அவரு இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் ரெஸ்ட்ல இருக்காருன்னு தொடர்கிட்ட சொல்லி வச்சிருக்கான். ஈவினிங்லயே வெளியே வந்துருவான்னு சொன்னாங்க. மூணு நாள் ஆச்சு. மூணு நாளுக்கு அப்புறம் வருவான்னு சொன்னாங்க, வரல. இப்ப பார்த்தா ஆபரேஷன் சொல்றாங்க. இன்னும் எத்தனை நாள் ஆகும் தெரியாது. அப்போ இப்படியே காலங்கடத்தி காலங்கடத்தி கொண்டு போயிட்டு அவரை வந்து டெட் பாடியா தான் அப்போல இருந்து கொண்டு வருவாங்க, இல்ல நடப்பணமா கொண்டு வருவாங்க. ஒண்ணு அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னுவாங்க, இல்ல செத்து போயிட்டாருன்னுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவரை சாவடிச்சிருவாங்க. அதோட கதை முடிஞ்சு போச்சு, வாழ்ந்து முடிச்சிட்டாரு. இனிமே ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட என்ன பண்ணுவாரு? டாஸ்மாக் கடை மூடிடுவாரா? மூட மாட்டாரு. சரி, நீட் தேர்வு ரத்து பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. காவிரி மேலாண்மை வாரியத்துல நம்ம உரிமையை பெற்றுக் கொடுத்து காவிரி பங்கீட்டுல வந்து கரெக்டா பண்ணி கொடுத்துருவாரா? தண்ணி வந்துருமா? தண்ணி நமக்கு வராது. வெளியே வந்து காமராஜர் அவர்கள், கர்ம வீரர் காமராஜர் போல நமக்கு எல்லாருக்கும் வந்து அப்படி நிறைய அணைகளை கட்டி ஸ்டாலின் அவர்கள் வந்து சாதனை பண்ண போறாரா? பண்ண போறது இல்ல. நமக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா உரிமையும் வீடு கொடுப்பாரா? முடியாது. கச்சத்தீவு வீடு கொடுப்பாரா? முடியாது. விலைவாசியை குறைப்பாரா? குறைக்க மாட்டாரு. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பாரா? குறைக்க மாட்டாரு. அப்புறம் எதுக்கு அவர் வரணும்? வரவே வேணாங்க.
என்ன வீடியோ பாத்தீங்களா? ஓகே, இந்த வீடியோவில் இந்த பாரதிய ஜனதா கையால் சொல்ற மாதிரி உங்களை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல உங்களை போட்டு தள்ள போறாங்க. உடனடியாக அதை காலி பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டில் உங்க நம்பிக்கையான டாக்டர்களை வச்சு வீட்டிலே சிகிச்சை பெறுங்க. அந்த ஆங்கில மருத்துவம் உங்களை காப்பாற்றாது. ஏன்னா ஆங்கில மருத்துவத்தில் ஐம்பத்தொரு வியாதிக்கு மருந்தே கிடையாது. கேன்சர், எய்ட்ஸ், சோரியாசிஸ், கிட்னி கெட்டு போச்சு, சர்க்கரை வியாதி, நுரையீரல் பாதிப்பு, எதுக்குமே ஆங்கில மருத்துவத்தில் மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் சிகிச்சை என்ற பெயரில் சிகிச்சை செய்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணத்தை புடுங்குவார்கள். சித்த மருத்துவத்திற்கு வாங்க, நாங்க உங்களுக்கு உதவி செய்கிறோம். சஞ்சீவி மூலிகை கொடுத்து உங்களை காப்பாற்றுறோம். எங்க ஜிமெயில் ஜோக்கர் டிவி மாயாவை ஐநூத்தி பதினொன்று ஜிமெயில் டாட் காமுக்கு திமுக காரவங்க வாங்க, உதயநிதி ஸ்டாலின் மெசேஜ் அனுப்புங்க. நாங்க உங்க அப்பா பத்திரம் பார்த்துக்கிறோம். எங்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய எவனுமே இல்லை. எங்களை அழிக்க நினைத்தால், மு க ஸ்டாலின் மீது கை வைத்தால் அவர்களை நாங்கள் மாந்திரிகத்தின் மூலம், அது மோடியா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன், பாரதிய ஜனதா எவனா இருக்கட்டும், ஆர் எஸ் எஸ் இருக்கட்டும், எல்லாத்தையும் நாங்கள் போட்டுருவோம். பிளாக் கேட்ஸை முதல்ல நம்பாதீங்க, பாதுகாப்பு அதிகாரியை நம்பாதீங்க. உங்க திமுக காரர்கள் யாரோ நம்பிக்கையானவர்கள் தான் அவங்கள வச்சு ஒரு பாதுகாப்பு படை உருவாக்கி உங்களை சுத்தி நிக்க சொல்லுங்க. அதுக்கு அப்புறம் தான் மத்திய அரசு பாதுகாப்பு படை இவங்க இருக்கணும். பிளாக் கேட்ஸ் அது மூலம் பார்த்துக்கோங்க. பிளாக் கேட்ஸ் துணையுடன் தான் ஜெயலலிதா கொல்லப்பட்டார். இந்திரா காந்தி மெய்க்காவலர்கள் பாதுகாப்பு படை வீரர்களால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பதை ஞாபகம் இருக்கட்டும். உங்களை கொன்ற பிறகு இடைக்கால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி மாபெரும் இவிஎம் மோசடி செய்து வெற்றி பெற்று தமிழ்நாட்டை கைப்பற்ற திட்டம் வகுக்கப்படுகிறது. உடனடியா மு க ஸ்டாலின் ஐயா, நீங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியேறுங்க, கேன்சல் பண்ணுங்க, நேரா வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு நம்பிக்கையான டாக்டர்களை வச்சு நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. ஆனா அவங்களால முடியாது. சித்த மருத்துவ உதவியை நாடுங்க, நாங்க தயாரா இருக்கிறோம்.
ஏற்கனவே சவாலான நோய்கள் குணப்பட்டிருக்கிறோம். நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம். எங்களை நம்புங்க. எங்க ஜிமெயிலுக்கு ஒரு தகவல் அனுப்புங்க. ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்று அட் ஜிமெயில் டாட் காமுக்கு அனுப்புங்க. அல்லது மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மெசேஜ் அனுப்புங்க. உங்களை அழிக்க சதி நடக்கிறது. இந்த திமுக அழிக்கப்பட போகிறது. தமிழகம் பாரதிய ஜனதா கைக்குள் போக போகிறது. மக்கள் சாக போகிறார்கள். எச்சரிக்கை என்று கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.